ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வீடியோ பார்க்குற நம்ம உறவுகள் Vibin Cars YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை ஓகே பண்ணிக்கோங்க. ரெகுலராக நம்ம சேனல் யூஸ் கார் அப்டேட்டாக பார்த்துட்டு இருக்கோம். நீங்கள் பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா Hyundai Vernaங்க, Fluidic 1.6ங்க. வேரியன்ட் பார்த்தீங்கன்னா SX model பார்த்தீங்கன்னா 2016 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பிஎல் ஒயிட்டில் வண்டி பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். சிங்கிள் ஓனர் மெயின்டைன் பண்ண வண்டிங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 4-5 Verna போட்டிருந்தோம், எல்லாமே சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. இப்போ அந்த வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்குங்க. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளோர் மேட் மட்டும் போடணுங்க. சீட் கவர்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாமல் கம்பெனி பெயிண்டில் தான் அங்கே இருக்குது. டயர் கண்டிஷன் ஒரு 60%க்கு மேலே இருக்கும். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் 5 நாள் லைவில் இருக்குங்க. ரிவர்ஸ் கேமரா, ரிவர்ஸ் சென்சார் எல்லாமே வண்டியில் வந்துடும். வண்டியோட பாடி ஒர்க் எதுவுமே கிடையாதுங்க. இன்டீரியர் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளோர் மேட் போடணும், ப்ளஸ் ஆயில் சர்வீஸ் பண்ணணுங்க அந்த வண்டியில் ஒர்க்கு. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா 4 to 4.5 லட்சம் வரைக்கும் கிடைக்குங்க. ப்ரொஃபைல்ஸ் நல்லா இருந்தால் சேர்த்து கூட வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குங்க. 2013க்கு மேலே diesel வேரியண்ட்டு, பெட்ரோல் வேரியண்ட்டு எது இருந்தாலும் நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் கொடுத்து மாற்றிக்கலாம் தேவையான வண்டியை. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,53,000 கிலோமீட்டர் நியர்பை ஓடி இருக்குங்க. கம்பெனியில் தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Android touch screen, automatic AC control, ஸ்டேரிங்லேயும் உங்களுக்கு ஆடியோ கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. ஸோ 6 ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷனுங்க. வண்டி நல்லா பிக்கப், மைலேஜ் எல்லாம் சூப்பராக இருக்கும். ஆவரேஜ் மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 22க்கு மேலே வரும். ஸோ வண்டி ஓவராலாக பார்த்துருப்பீங்க. 2016 சிங்கிள் ஓனருங்க. இன்சூரன்ஸ் 5 நாள் இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 60% மேலே இருக்கும். இந்த வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 5,65,000 கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.